தூக்கம் சிறந்த மருத்துவம். இரவு பகலை ஏன் இறைவன் படைக்க வேண்டும்? பகல் நீங்கள் உங்களுடைய தேவைக்காகவும், இரவு நீங்கள் நிம்மதிக்காகவும் உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியத்துக்காக படைக்கப்பட்ட அந்த இரவை இன்னைக்கு நோயாக மாற்றிக்கிட்டு. எந்த அளவுக்கு நீங்கள் இரவு தூக்கத்தை விரைவாக தூங்குகிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆரோக்கியமானவர்கள். உலகத்தில் இருக்கிற எல்லா உயிரினங்களும் பாருங்களேன், சூரியன் உதிக்க ஆரம்பித்த பிறகு தன்னுடைய தேடல் தேவைகளை தேடி ஓடிக்கிட்டு இருக்கு. சூரியன் மறைந்த பிறகு, மறையறதுக்கு முன்பாவே தன் தேடலையும் தன் தேவையும் நிறுத்திவிட்டு ஓய்வெடுக்க வந்தது. ஸோ அந்த வாழ்க்கையில வாழக்கூடிய பிற உயிரினங்கள் அற்புதமான வாழ்வியலை கடைபிடித்து வாழ்கிறது. அதனால தான் இயற்கையை அனுசரித்து வாழக்கூடிய எந்த மனித உயிரினமாக இருக்கட்டும் பிற உயிரினமாக இருக்கட்டும் மிகப்பெரிய ஆபத்தான நோய்கள்லாம் சந்திக்காத இன்றைக்கும் சில மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க பாருங்க. அந்த மக்களோடு நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம்னா நமக்கு நிச்சயமாக இந்த இரவு தூக்கம் என்பது, ஏன்னா ஓய்வு எடுக்கும்போது தான் உடலுக்கு தனக்கு தேவையில்லாத அனைத்து கழிவுகளும் நீக்கி ஆரோக்கியம் பெற்றுக்கொள்கிறது. இந்த ஆரோக்கியம் பெற்றுக்கொள்ளக்கூடிய நேரங்கள்ல தான் நம்ம சாப்பிடக்கூடிய வழிமுறை, தூக்கம் வரும் ஆனால் தூங்க மாட்டோம். அந்த நேரங்களில் தான் பொழுதுபோக்குகளை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய காலமாக நம்ம மாற்றிக்கிட்டு இருக்கோம். அது இந்த தலைமுறைக்கு அது சரியில்லை, மிக ஆபத்து என்பதை உணர்த்துவதற்காக இந்த ஒரு சிறு குறிப்பை உங்களுக்கு பதிவு செய்கிறேன்.